திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமானை முக்கரணங்களால் பணிந்து போற்றிக் கொண்டு திருவாவடுதுறை ஆதீன குரு முதல்வரையும் ஞான சம்பந்த பெருமானையும் மனமொழி மெய்களால் பணிந்து போற்றி 24வது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள் அன்பர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு, செவிமடுக்கும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருநல்லூர் என்ற தலத்தின் தேவாரம். நல்லூர்னு சொன்னோடனே எல்லாருக்கும் ஞாபகம் வந்துரும், திருநாவுக்கரசு சுவாமிகளுக்கு திருவடி தீட்சை கிடைத்த இடம் என்பது இப்போது பார்க்கலாம். இது சோழ நாட்டுல காவிரி தென்கரை தலமாக இருக்கு அப்படின்னு பாக்குறோம். கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்ட மாட கோயில்கள், அது யானை நுழைய முடியாத கருவறை அது இருக்கக்கூடிய கோயில்கிறதையும் பார்க்கிறோம். அமர்நீதி நாயனாரை ஆட்கொண்ட தலமும் இதுதான், அற்புதமான ஒரு தலம். ஒரு சமயம் ஆதிசேஷனுக்கும் வாயுவுக்கும் தனக்குள்ள யார் வலியவன் ஒரு போட்டி எழுந்துதான். அப்ப ஆதிசேஷன் வந்து கைலையை தன் 1000 மகுடங்களால் இறுக பற்றி கொள்ள, வாயுதேவன் வந்து சண்ட மாருதமாக மலையை அசைக்க முற்பட்டு வீசுறார் காத்தா. அப்படி வீசும்போது தேவர்கள் அஞ்சுறாங்க. ஆதிசேஷன் தன் பிடியை சிறிது தளர்த்த தக்க சமயம்னு நினைச்சு வாயு வந்து இரு சிகரங்களை பெயர்த்து கொண்டு வந்து தென்னாட்டுல திருநல்லூர்லையும் ஆவூர்லையும் விடுத்தார். அந்த மலை சிகரம் தான் நல்லூரில் இறைவன் எழுந்தருள் இருக்கக்கூடிய இந்த மலை. இந்த மலைக்கு சுந்தரகிரி அப்படிங்கிறது பேரு. தென் கைலாயம் என்றும் இது அழைக்கப்படுகிறது. திருச்சக்தி முற்றத்துக்குள் திருக்குழந்தீஸ்வரை வழிபட்டு கோவாய் முடிகிங்கிற பதிகத்தை பாடி தனக்கு திருவடி தீட்சை வேணும்னு அப்பர் சுவாமி கேட்கும் போது நல்லூருக்கு வான்னு சொல்லி உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர்தம் சென்னி மிசை பாதமலர் சூட்டினார் சிவபெருமான் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் சொல்றது போல அழகாக அதை செய்தார். இதை நம்பியாண்டார் நம்பிகள் வந்து திருத்தொண்ட திரு அந்தாதியில நற்றவன் நல்லூர் சிவன் திருப்பாதம் தன் சென்னி வைக்க பெற்றவன் அப்படின்னு சொல்வாரு. இதுக்காகவே தான் அந்த தலத்துக்கு போனா நமக்கு ஜடாரி, அதாவது சுவாமியுடைய திருவடி வந்து சூட்டப்படுகிறது அப்படிங்கிறத பாக்குறோம். சரி, அமர்நீதி நாயனார் துளை அந்த தராசுல ஏறும்போது சுவாமி அவருக்கு காட்சி வழங்கி ஆட்கொண்டு முக்தியும் கொடுத்த அச்சிறப்பும் உடையது இந்த தலம். மிக மிக பழமையான அருமையான திருக்கோயில் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். சுவாமியுடைய திருநாமம் வந்து பஞ்சவர்ணேஸ்வரர், கல்யாண சுந்தரேஸ்வரர், பெரியாண்டேஸ்வரர், விஜயேஸ்வரர், அபராத சபணேஸ்வரர், அமிர்தேஸ்வரர் அப்படிங்கிறதெல்லாம். அம்பாளுக்கு வந்து கிரிசுந்தரி, பர்வத சுந்தரி, கல்யாண சுந்தரி, திரிபுர சுந்தரிங்கிற திருநாமங்கள். தல விருட்சம் பில்வம், தீர்த்தம் வந்து சப்த சாகர தீர்த்தம்.
குளக்கரையில ஒரு புறத்துல அமர்நீதி நாயனாருக்கு ஒரு மடாலயம் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அந்த குடும்பத்து வழி வந்தோர் அமர்நீதி நாயனார் விழாவை இந்த மடத்துல வச்சு ஆண்டுதோறும் நடத்துறாங்க அப்படிங்கிறதையும் பாக்குறோம். ஞானசம்பந்த பெருமானாலையும் நாவுக்கரசு பெருமானாலையும் பாடல் பெற்ற தலமாக இது இருக்கிறது. 5 நிலைகளை உடைய ராஜகோபுரம் அழகா இருக்கு அப்படின்னு பாக்குறோம். வசந்த மண்டபத்துக்கு தென்பால் அமர்நீதியார் துளை ஏறிய துலா மண்டபம் இருக்கு. அதுக்கப்புறம் அங்க வந்து ஒரு அஷ்டபுஜ காளி, 8 கரங்களோடு ஒரு காளியும் பிரசித்தி பெற்ற காளியும் இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல பானலிங்கம் இருக்கு, காசி விநாயகர் இருக்காரு. இதெல்லாம் தாண்டி விஸ்வநாதர் இருக்காரு. எல்லாத்தையும் தாண்டி உள்ள போனா வடபால் வந்து அந்த சோமாஸ்கந்த மண்டபத்துக்கு வடபால் அமர்நீதி நாயனார் மனைவி குழந்தை குந்தி தேவி எல்லாரோட திருவுருவங்களும் அதுல இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த யோகத்தோட மேன்மையை விளக்கக்கூடிய விநாயக பெருமானுடைய திருவுருவம் ஒண்ணு அங்கே காட்சி தருகிறதுன்னு பாக்குறோம். மூலவர் வந்து பஞ்சவர்ணேஸ்வரர், அவர் வந்து இந்த கட்டுமலைக்கு மேல இருக்கிறாரு அப்படிங்கிறத பாக்குறோம். வித்தியாசமான சிவலிங்க திருமேனி. ஒரு நாள்ல 6 நாளிகைக்கு ஒரு முறை, அதாவது ஒரு நாளைக்கு 5 முறை நிறம் மாறுகிறது. அதனாலதான் பஞ்சவர்ணேஸ்வரர்ங்கிற திருநாமம். பிரிங்கி முனிவர் வந்து வண்டு வடிவில வழிபட்டதுனால சிவலிங்கத்துல துளைகள்லாம் காணப்படுகிறது. சரி, அடுத்து சதுர ஆவுடையார். பின்னாடி அகத்தியர் பெருமானுக்கு திருமண கோலம் காட்டினா கல்யாண சுந்தரரும் கல்யாண சுந்தரியும் இருக்காங்க அப்படிங்கிறதையும் பாக்குறோம். 2 பக்கத்துலயும் திருமாலும் பிரம்மனும் காட்சி தராங்க. அகத்தியர் வழிபடக்கூடிய நிலையில நிக்கிறாரு அப்படின்னு பாக்குறோம். மூலவருக்கு பக்கத்திலே அகத்திய லிங்கமும் இருக்கு. சாலி கிராமத்துல செய்யப்பட்ட விநாயகர் இருக்காரு. மூலவர் வந்து சுயம்பு மூர்த்தி. சரி, அப்புறம் வந்து பிரகாரத்துக்கு குறுகலான வழிதான் இருக்கு. சரி, அப்படி அது வந்து இது பண்ணலாம். வைகாசி மாசத்துல சப்தஸ்தான உற்சவங்கிறது நடைபெறுகிறது அப்படின்னு பாக்குறோம். சுவாமி சன்னதிக்கு செல்லக்கூடிய வாயிலின் பக்கத்துல அம்பாள் சன்னதி, தெற்கு நோக்கிய சன்னதி நின்ற திருக்கோலத்துல இருக்கு. இந்த சப்தசாகர தீர்த்தம்ங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதுல நீராடுனா கண்டிப்பா உடல் பிணி நீங்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. குந்தி தேவி வந்து கர்ணனை பெட்டியில வச்சு ஆத்துல விட்ட பாவத்துக்கு பிராயச்சித்தமா தௌமிய முனிவர் சொன்னபடி இந்த தலத்தை அடைந்து இங்கிருந்த ரோமேச முனிவரை பார்த்து தனக்கு கழுவாய் வேணும்னு கேட்கும் போது நாளைக்கு மாசி மகம் சப்த சமுத்திர ஸ்நானம் செய்ய அப்படின்னு சொல்றாரு. நாளைக்குள்ள எப்படி 7 கடல், அதாவது 7 கடல் ஸ்நானத்தை நான் எப்படி பண்ண முடியும்? சப்தனா 7 தானே, 7 கடல்ல நீ நீராடணும், எப்படி எனக்கு 7 கடல் கிடைக்கும், அதுல எப்படி நான் ஒரே நாள்ல நான் நீராட முடியும்னு கேட்கும் போது அவ இறைவனை வேண்டும் போது அவள் வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட இறைவன் வந்து இந்த தீர்த்தத்தை 7 கடல்களாக பாவித்து நீராடுன்னு அருள் செய்தார் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவ நீராடி அவளுடைய பாவம் தீர பெற்றாள் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். முசுகுந்தன் வந்து இந்திரனிடமிருந்து தியாகராஜ பெருமானை பெற்று திருவாரூர் செல்லும் போது இந்த தலத்துல 3 நாட்கள் இருந்து தியாகராஜ பெருமானை எழுந்தருளிவித்து பூஜித்து வழிபட்டார் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. இது திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு அவருடைய அந்த அவங்களுடைய அருளாட்சிக்கு உட்பட்ட தலம் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். கமலை வைத்தியநாத தேசிகரால திருநல்லூர் புராணம் இயற்றப்பட்டுள்ளது. அதை உரைநடைப்படுத்தி திருவாவடுதுறை ஆதீனத்துல நூலாக வெளியிட்டிருக்கார்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இப்போது ஞானசம்பந்த பெருமான் வந்து திருப்பாலைத்துறையை வணங்கி திருநல்லூரை அடைந்த போது அங்கிருந்து அந்தணர்கள் மங்கள வாத்தியங்களோடு எதிர்கொண்டு அழைத்து உள்ளே அழைத்து செல்கிறார். ஆனா அவர் சிவிகையிலே தான் ஆரோகணித்த வண்ணம் சென்று கோயிலை அணுகுனதும் சிவிகையில இருந்து இறங்கி அந்தணர் கூட்டம் முன்னாடி போறாங்க, அடியார் கூட்டம் இரு மருங்கும் வாராங்க. திருக்கோயிலை அடைந்து கோபுரத்தை வணங்கி வலம் வந்து கண்களந்து ஆனந்த கண்ணீர் அருவி போல பொழிய இறைவனை தொழுது பரவக்கூடிய சொற்பதிகமாகிய கொட்டும் பறை அப்படிங்கிற இந்த பதிகத்தை நமக்காக அருளி செய்தார் என்று பார்க்கின்றோம். இப்போது முதல் பாடல். கொட்டும் பறை சீரால் குழும அனல் ஏந்தி நட்டம் பயின்றாடும் நல்லூர் பெருமானை முட்டின்று இருபோதும் முனியாது எழுந்து அன்பு பட்ட மனத்தார்கள் அறியார் பாவமே என்று சொல்லுகிறார். அதாவது கொட்டும் பறை, பறை கொட்டக்கூடிய சீருக்கு ஏற்ப பூத கணங்கள் எல்லாம் சூழ, குழுமன்னா சூழ, கையில அனல் ஏந்தி சுவாமி வந்து விருப்போடு நடனம் நட்டம் பயின்றாடுகிறார் அப்படின்னா நடனம் ஆடக்கூடிய நல்லூர் பெருமானை முட்டின்று இருபோதுன்னா காலையும் மாலை ரெண்டு பொழுதும் தவறாம வெறுப்பில்லாம, முனியாதுன்னு சொல்லிருக்கல, வெறுப்பில்லாம எழுச்சியோடு வந்து யார் வணங்கி அன்பு பூண்ட மனத்தார்களா இருக்காங்களோ அவங்கள பாவம் அணுகாது, அவங்க பாவத்தை அறிய மாட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சீரால்னு ஒரு வார்த்தை வருது இல்ல, கொட்டும் பறை சீரால். சீர்னா அந்த ஜதிக்கு ஏற்ப சீரால் ஆடணும் அப்படின்னு அதை கூட்டிக்கிடணும். சரி, அதற்கு அடுத்தாற் போல காலையும் மாலையும் கைதொழுவார் மனம் ஆலயன்னு அப்பர் சுவாமியும் சொல்லியிருப்பார். அதையும் மனதுல நினைத்து கொள்ள வேண்டும். அப்ப நம்ம சுவாமியை இருவேளை வழிபாடு செய்தோம் என்றால் நம்மை என்ன அணுகாது, பாவம் அணுகாது என்று மிக அழகாக முதல் பாடலிலே எடுத்து காட்டியிருக்கிறார் நம்முடைய குருநாதர். இனி இரண்டாவது பாடல். ஏரில் எருதேறும் எழில் ஆயிழையோடும் வேறும் உடனுமாம் விகிர்தர் அவர் என்ன நாரும் மலர் பொய்கை நல்லூர் பெருமானை கூறும் அடியார்கட்கு அடையா குற்றமே என்று சொல்லுகிறார்.
ஏரில் ஏறு இல்லையா, அதாவது ஊர்தியாக எருதை வைத்திருக்கிறார், அதில் ஏறுபவர். அழகான இல்ல எழிலால் இழை அப்படிங்கிறது அழகான உமையம்மையோடு, உமையம்மையோடும் சொன்னது ஒன்றாக. அடுத்த வரியில என்னது? வேறாக உடனாகன்னு சொல்லியாச்சு. அப்ப பெருமான் வந்து அம்மையோடு ஒன்றாக வேறாக உடனாக எழுந்தருளக்கூடிய தன்மை உடையவனாக இருக்கிறார். ஏன்னா அம்பாளை விட்டு சுவாமி பிரியறதே கிடையாது. சொரூப நிலையில சுவாமி நாம ரூபம் இல்லாம இருப்பாரு. அப்ப அவர் மட்டும்தான், அம்பாளும் அவருக்குள்ள ஒடுக்கிடுறாங்க. ஆனா அதாவது அந்த ஊழி காலத்துல தடத்த நிலையில தான் நமக்காக பல நாமங்களோடு பல தலங்களுக்கும் அவங்க வர்றாங்க. ஆனா சுவாமி அம்பாளை பிரிக்க முடியாததான் சைவ சித்தாந்தம் நமக்கு தாதான்மிய சம்பந்தம் அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியிருக்கோம். அம்பாள் வேற சுவாமி வேற நம்ம நினைக்க கூடாது. சுவாமி வந்து ஒரு பொருள், அதோட ஆற்றல் வந்து அம்பாள். அருளது சக்தியாகும் அரண் தனக்கு அப்படின்னு சொல்லியாச்சு. பெருமானோட அருளை தான் நம்ம சக்தியா வழிபடுறோம். அதனால அருள்மிகு அப்படின்னு சுவாமி திருநாமத்தையும் அருள் தர, அவர் கொடுக்குற அருளை வாங்கி நமக்கு தர்றது அம்பாள். அதனால அருள் தரும்னு அம்பாள் திருநாமமும் சொல்லப்பட்டிருக்கு. சரியாக சுவாமி வந்து தடத்த நிலையில இப்படி எல்லா நமக்காக அனுகிரகம் செய்யப்பட்டு இப்படி எல்லாம் அம்பாளோடு ஒன்றாக வேறாக உடனாக இருந்து இல்லையா, வேறா இருக்கிறது அப்போ சரி, அதை மனதில் நினைத்துக்கணும். ஒன்றாகிறது நல்ல இடப்பாகத்துல கொடுத்துட்டாருல, உடனாகவும் வச்சிருக்காரு அப்படிங்கிறது, அர்த்தநாரீஸ்வரராகவும் இருக்காரு அப்படிங்கிறது. அந்த பெருமான் அன்பர்கள் எண்ணுமாறு என்ன பண்றாரு, மணங்கமழும் மலர் பொய்கை சூழ்ந்த நல்லூர்ல விளங்குகிறார். அந்த பெருமானோட பொருள் சேர் புகழை கூறக்கூடிய அடியவர்களை குற்றங்கள் அடையாது. அப்ப இந்த பாடல் வந்து குற்றம் யாரை அடையாதுன்னு ஒரு வினாவை எழுப்பி யாரெல்லாம் பெருமானுடைய புகழ், அந்த பொருள் சேர் புகழை பாடுகின்றார்களோ சொல்லுகிறார்களோ, கூறும்னு சொல்லியிருக்கு, பாடுதல் பேசுதல் ரெண்டையும் எடுத்துக்கலாம். அந்த அடியவர்களை குற்றம் அடையாது, குற்றங்கள் அடையாது என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, இனி மூன்றாம் பாடல். சூடும் இளந்திங்கள் சுடற்பொன் சடைதாள ஓடு உண்கலனாக ஊர் ஊர் இடுப்பிச்சை நாடும் நெறியானை நல்லூர் பெருமானை பாடும் அடியார்கட்கு அடையா பாவமே என்று சொல்கிறார். நம்ம பாட வேண்டியது எவ்வளவு முக்கியமான விஷயம். வாயே வாழ்த்து கண்டாய் இல்லையா அப்படின்னு மணி அங்கமாலையில நம்முடைய நாவுக்கரசு பெருந்தகை சொல்றாரு. சிந்தனை செய்ய மனம் அமைத்தேன் செப்ப நான் அமைத்தேன் என்று சேரமான் பெருமாள் நாயனார் சொல்றார். அதனால நம்ம வந்து அவரை பாடணும். அருணகிரிநாத பெருமான் சொல்லும்போது பாடும் பணியே பணியாய் அருள்வாய் அப்படின்னு கேட்பாரு முருகப்பெருமான்ட்ட. மணிவாச பெருமானும் பாட வேண்டும் நான் போற்றி நின்னையேன்னு சொல்லுவாரு. சரி, இனி இப்ப பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்துக்கலாம். இளம் பிறையை முடியில் சூடி ஒளிவிடக்கூடிய பொன் போன்ற ஜடைகள் அழகா தாழ, கையில ஓடுங்கிறது தலையோடு மண்டையோடு, அதை உண்கலனாக கொண்டு ஒவ்வொரு ஊர்லயும் எல்லோரும் விடக்கூடிய பிச்சையை நாடி செல்லக்கூடிய நெறியான் இல்லையா, அறநெறியாளனாகிய நல்லூர் பெருமானை பாடக்கூடிய அடியவர்களை பாவங்கள் அடையாது என்று அழகா எடுத்து சொல்லியாச்சு இல்லையா? அதனால சுடர் பொன் ஜடைங்கிறது தான் நல்ல ஒளிவிடக்கூடிய பொன் போன்ற ஜடையை சொல்லியிருக்கு. அப்ப ஊரிடு பிச்சையை நாடும் முறையுடைய நல்லூர் பெருமானை, அந்த பிச்சாடனரா அவர் வர்றார் இல்லையா, அந்த பெருமானை பாடுகின்ற அடியவர்களை பாவம் அடையாது என்று அழகாக நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, நான்காம் பாடல். நீத்த நெறியானை நீங்கா தவத்தானை நாத்த நெறியானை நல்லூர் பெருமானை காத்த நெறியானை கைகூப்பி தொழுது ஏத்தும் அடியார்கட்கு இல்லை இடர்தானே அப்படின்னு சொல்றாரு. அப்ப யாருக்கு பாவம் அடையாதுன்னு முந்தின பாடல பாடும் அடியாருக்கு பாவம் அடையாதுன்னு சொல்லியாச்சு. இதுல யாருக்கு இடர் இல்லை என்று சொல்லுகிறார் இந்த பாடலை. யாருக்கு இல்லை? அதாவது உலகியல், அதாவது விடுபட்ட நெறிகளை உடையவர் நீத்த நெறினா. நம்மளை போல உலகியல் நெறிலாம் அவருக்கு கிடையாது, அதெல்லாம் அவர் பின்பற்றணுங்கிறதுலாம் கிடையாது. அதான் நீத்தவர் அதெல்லாம். அடுத்து நீங்கா தவத்தை உடையவர். எப்போதும் சுவாமி அப்படியே தவ வடிவத்துல இருக்கிறார், தவத்திலேதான் இருக்கிறார் அந்த பெருமானை. அடுத்து என்ன சொல்லியாச்சு? நாத்த நெறியானை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. சரி, அப்ப அதுக்கு என்ன அர்த்தம் சொல்றாரு அப்படின்னா, ஞாத்த அப்படிங்கிறது தான் நாத்த அப்படிங்கிறதுல வருது அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். கட்டப்பட்ட இல்லையா அப்படிங்கிறது, அதாவது கட்டுப்பாடுகளை உடைய நெறிகள் எல்லாம் வருது. நமக்கு இந்த சரியை, கிரியை, யோகம் இதெல்லாம் வகுத்து கொடுத்த ஞான நெறி எல்லாமே வகுத்து காட்டியிருக்கார். அப்படி வகுத்து அளித்தவர் அவரை இதெல்லாம் செய்ததுனால அந்த நெறி நிற்பாரை இல்லையா, அவர் வந்து என்ன செய்யறாரா, காத்தருள்பவர் ஆகிய அந்த நல்லூர் பெருமானை இல்லையா, காத்த நெறியானேன்னா இதுல நெறிப்படி ஒழுகக்கூடியவங்களெல்லாம் பெருமான் காக்கின்றார் என்பதை சொல்லி அவரை கைகூப்பி தொழுது துதிக்கக்கூடிய அடியார்களுக்கு இடர் கிடையாது அழகா எடுத்து காட்டியாச்சு. அப்ப கை தொழுது ஏத்துவார்களுக்கு இடர் இல்லை என்பது இந்த கேள்வியின் பதில். தொழுது தூமலர் தூவி துதித்து அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும், இவங்களுக்கெல்லாம் ஒரு மேல்கணக்கு, பொழுதுபோக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம் பரீசம் சொல்வார் இல்லையா, சுவாமி கணக்கெடுப்பாராம் நம்ம செயல்கள் எல்லாம். அப்ப இதுல சொன்னது போல பாடணும் இல்லையா, அதுக்கப்புறம் அவரை நினைக்கணும், அப்புறம் அவரை கைகூப்பி தொழணும் அப்படின்னு வரிசையா அவர் மேல அன்பு வரணும், ரெண்டு வேளையும் அவரை போய் தரிசிக்கணும் இல்லையா, அப்படி வரிசையா சொல்லிக்கொண்டே வருகிறார். சரி, இனி ஐந்தாம் பாடல். ஆகத்து உமை கேழ்வன் அரவச் சடைதாள நாகம் அசைத்தானை நல்லூர் பெருமானை தாகம் புகுந்து அண்டி தாள்கள் தொழும் தொண்டர் போகம் மனத்தராய் புகழத் திரிவாரே அப்படின்னு சொல்லியிருக்கு.
சரி, இப்ப இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். சரி, நமக்கு நெறி வந்து எப்பவுமே சுவாமி தான் காட்டுவார். அந்த முந்தின பாடலை நம்ம பார்த்தோம் இல்லையா? மல பந்தங்களால் கட்டப்பட்ட நம்ம போன்றவங்களுக்கு அவர் அந்த மாதிரி நெறி அவருக்கு தேவை கிடையாது, ஆச்சார சீலங்கள்லாம் அவருக்கு கிடையாதுங்கிறது அதுல சொல்லப்பட்டிருந்தது. சரி, இப்ப இந்த பாடல்ல ஆகம்னா உடம்பு, தன்னோட திருமேனியில கூறாக கொண்டுள்ள உமை அம்மையின் கணவன் இல்லையா, உமை கேழ்வன் அப்படின்னு சொல்லியாச்சு, உமை அம்மையின் கணவன். அடுத்து என்ன சொல்லியாச்சு? அரவம் சடை தாழ இல்லையா, பாம்பணிந்த ஜடையெல்லாம் தாழ்ந்து தொங்க, இடையிலையும் பாம்ப கச்சாக கட்டி நல்லூர் தலத்துல இருக்கக்கூடிய பெருமானை தாகம் அப்படின்னா என்னது? ஆறாத வேட்கை, ஞான தாகம், அதோட அந்த தாகம் மிக்கவராக அணுகி அவரோட திருவடிகளை தொழக்கூடிய தொண்டர்கள் அந்த இன்பம் பொருந்திய மனத்தவர்களாக இந்த உலகமே போற்றும்படியாக வாழ்வார்கள் அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியிருக்கு. அப்ப சிவபெருமானை அடைய வேண்டும் அப்படிங்கிற ஆறாத வேட்கையோடு அணுகும் தொண்டர்கள் போகம் நிறைந்த மனத்தராக உலகத்துல உலகமே புகழ திரிவார்கள் அப்படின்னு எடுத்து சொல்லியிருக்கு. ஆகம்னா மீனின்னு நமக்கு தெரியும், தாகம் புகுந்துன்னா வேட்கை மிக்க, அதான் அந்த ஆறாத வேட்கை மிகுந்து. அண்மி இல்லையா, அந்த சொல்லுக்கு வந்து அணுகி அப்படிங்கிறது பொருள், பக்கமா நெருங்கி வந்து அப்படின்னு புரிஞ்சுக்கிடணும். சரி, அப்போ நம்ம சுவாமி கிட்ட போனோம்னா சுவாமியும் நமக்கு அணுக்கமா இருப்பாரு அப்படிங்கிறத அழகா இந்த பாடலை எடுத்து சொல்லியிருக்காரு. இனி ஆறாம் பாடல், கொல்லும் கல்யாணை உரி போர்த்து உமை அஞ்ச நல்ல நெறியானை நல்லூர் பெருமானை செல்லும் நெறியானை சேர்ந்தார் இடர் தீர சொல்லும் அடியார்கள் அறியார் துக்கமே என்பது பாடல். யார் துக்கத்தை அறிய மாட்டார்கள் என்று ஒரு கேள்வி. அப்ப கொல்லும் களியானை அப்படின்னா தன்னை கொல்ல வந்த மதம் பொருந்திய அந்த யானையை உமை அம்மை அஞ்சும்படியாக கொன்று அதன் தோலை போர்த்த பெருமான். அவர் எப்படிப்பட்டவர்? நல்ல நெறியான் இல்லையா? அவர் வந்து செந்நெறியத்தான் எல்லா ஆன்மாக்களுக்கும் சொல்லி கொடுக்கிறார். நெறியெல்லாம் நெறிதன்னை நெறியாக நினைவேனே சிறு நெறிகள் சேராமை திருவருளே சேரும் வண்ணம் இல்லையா? திருமுறைகள் பறைசாற்று. மணிவாசக பெருமான் என்ன சொல்றாரு? முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவென்று. ஆக அந்த பெருமான் எல்லோரும் அடையத்தக்க முக்தி நெறியாளனாக விளங்குகிறார். நம்ம இப்ப அவரை அடைந்து தங்களுடைய துன்பங்கள் தீரும்படி புகழ்ந்து போற்றக்கூடிய அடியவர்களுக்கு துக்கம் வரவே வராது. அவங்க துக்கத்தை அறிய மாட்டார்கள். ஏன்னா நமக்கு நெறி காட்டுறதுக்கு தான் சுவாமி இருக்கார்களா. செல்லும் நெறி காட்ட வல்லார்தாமே திருவாலங்காடூரை செல்வதானே அப்படிங்கிறது திருநாவுக்கரசு பெருமானுடைய வாக்கு. அதையும் இங்க பொருத்தி பார்த்துக்கலாம். அப்போ நமக்கு செல்லும் நெறி நல்ல நெறி காட்டக்கூடியவர் பெருமான் தான். அந்த நெறிப்படி அந்த செந்நெறியில நம்ம நின்னோம்னா நமக்கு துக்கம் கிடையாது என்று அழகாக எடுத்து சொல்லியிருக்கார். மற்ற நெறிலாம் எப்படி இருக்கும்னா, சில்லாண்டில் சிதையும் சில தேவ சிறுநெறி, அதுல சேரக்கூடாது. பல்லாண்டு என்னும் பதங்கடந்தானுக்கு பல்லாண்டு கொள்ளணும்னு அழகா திருப்பல்லாண்டும் நமக்கு எடுத்து காட்டும். அப்ப செல்லும் நெறினா அடையத்தக்க நெறியாகிய முக்தி, சிவபெருமானை அடையத்தக்கது. சரி, அப்ப உரி போர்த்து அப்படிங்கிறது, உரினா தோல் அப்படிங்கறத புரிந்துகிடணும். மக்கள் அடையும் நெறியாக உள்ள நல்லூர் பெருமானை சொல்லும் அடியார்கள் துக்கம் அறியார் என்று இதுல அழகாக நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். சேர்ந்தான் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தியானிப்பவர்கள். செல்லும் நெறியானை சேர்ந்தார் இடது, சேர்ந்தார்னா என்னது? தியானிப்பவர்கள். சரி, இனி ஏழாவது பாடல். எங்கள் பெருமானை இமையோர் தொழுதேத்தும் நங்கள் பெருமானை நல்லூர் பிரிவில்லா தங்கை தலைக்கேற்றி ஆளென்று அடிநீழல் தங்கும் மனத்தார்கள் தடுமாற்று அறுப்பாரே என்று சொல்லுகிறார். கைகளை சிரத்தின் மேல் குவித்து சுவாமியோட திருமுன்பு நின்று அடியேன் மீளா ஆளாவேன் என்று திருவடி நிழலில் தங்கும் மனத்தை உடையவர்கள் தடுமாற்றம் அறுப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறார். இப்ப எங்கள் பெருமானைனா எங்களுக்கு தலைவர். அப்புறம் இமையோர் தொழுதேத்தும் நங்கள் பெருமானை அப்படின்னு சொன்னா தேவர்களால் போற்றக்கூடிய நம் பெருமான், நல்லூர்ல பிரிவில்லாம எழுந்தருளி இருக்கக்கூடிய தலைவன் இல்லையா? அவரை அடைந்து தம் கைகளை உச்சி மேல் குவித்து நாங்கள் உனக்கு அடிமைன்னு கூறி அவரோட திருவடி நிழல்ல ஒன்றி வாழக்கூடிய மனத்தவர்கள் தடுமாற்றம் இல்லாமல் இருப்பார்கள் என்று அழகா சொல்லியிருக்கார். அதே நாம் மனதிலே அப்படியே ஆணித்தரமா பதிச்சு வச்சுக்கணும். சரி, இனி எட்டாவது பாடல். காமன் எழில் வாட்டி கடல் சூழ் இலங்கை கோன் நாமம் இருத்தானை நல்லூர் பெருமானை ஏம மனத்தாராய் இகழாது எழும் தொண்டர் தீப மனத்தார்கள் அறியார் தீயவே என்பது பாடல். சரி, அதுல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். காமன்னா நமக்கு தெரியும் மன்மதன் இல்லையா? அவனுடைய உருவ அழகை அழித்து கடல் சூழ்ந்த இலங்கை மன்னனாகிய ராவணனுடைய நாமம் அப்படிங்கிறது இங்க வந்து புகழ், இந்த இடத்துல பொருள் கொள்ளணும். அவனுடைய புகழை கெடுத்து. அடுத்து என்ன சொல்லியாச்சு, அங்கு இந்த திருநல்லூரில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமான் ஏம மனத்தார் இல்லையா, அது பாதுகாப்பு கொண்ட மனத்தவர்களாக இகழாது அவரை காணணும் அப்படின்னு எழக்கூடிய தொண்டர்கள் தீபம் போன்ற ஞான ஒளி நிலைத்த மனம் உடையவர்களாக நிற்பாங்க. அதாவது மனசுக்கு எப்படி பாதுகாப்பு வரணும்னா, மனசுலதான் சுவாமி கண்காணியா இருக்காருல்ல, அப்புறம் நம்ம பாதுகாப்பா தானே இருப்போம். அப்போ அவரை வந்து எந்த நேரத்திலையும் பெருமானை வந்து இகழாமல் காண வேண்டும், பெருமானை எப்ப தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவரை போய் பார்க்கக்காக விரையக்கூடிய தொண்டர்கள் அவங்க மனசுல ஞானம் இருக்கிறதுனால அப்படியே ஒளியா இருக்கணும், ஒளிமயமா இருக்கும். அதான் தீப மனம்னு கொடுத்திருக்காரு. அவங்க அறியார் தீயவே, அவங்களுக்கு தீயது எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப ராவணனுடைய புகழை கெடுத்த பெருமானாகிய நல்லூர் பெருமானை புகழக்கூடிய தொண்டர்கள் ஒளி மனத்தர்களாய் தீயன அறியார் அப்படின்னு கொண்டு கூட்டிக்கிடணும். அவங்களுக்கு தீயவையே தெரியாதுங்கன்னா அப்ப அவங்களுக்கு தீவினையே சேராது, பாவம் சேர, அந்த தீவினை தான் பாவமா மாறும், அதனாலதான் துன்பம் வரும். அப்ப தீவினையே அவங்க செய்ய போறதே இல்லை அப்படிங்கும் போது அவங்களுக்கு பாவம் வரப்போறதும் இல்லை, பிறவி வரல துன்பப்படவும் வேண்டாம், நரகத்துல போய் இடர்பட வேண்டாம், பெருமானுடைய அருளுக்கு பாத்திரமா இருக்கலாம் அப்படிங்கிறத அழகா எடுத்து காட்டியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். நல்லா எழுதுன தீபம் போல நினைத்த மனத்தார்கள் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சரி, சரி, இனி அடுத்தாற் போல அடுத்த பாடலை இப்ப நம்ம பார்க்கலாம். ஏம மனத்தார்னா பாதுகாப்புற்ற மனத்தவர்கள் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கிடணும். சரி, இனி 9வது பாடல். வண்ண மலரானும் வையம் அளந்தானும் நன்னல் அரியானை நல்லூர் பெருமானை தண்ண மலர் தூவி தாள்கள் தொழுதேத்த எண்ணும் அடியார்கட்கு இல்லை இடுக்கணை அப்படின்னு சொல்லிட்டார். இடுக்கண்ணா துன்பம். அப்ப யாருக்கு துன்பம் இருக்காது அப்படின்னு பார்த்தோம்னா வண்ண மலரான் இல்லையா, அப்புறம் வையம் அளந்தான், செந்தாமரையில விளங்கக்கூடிய பிரம்மனும், வையம்னா உலகம், உலகை அளந்த திருமாலும் நண்ணுதற்கு அரியவராக இல்லையா, கார்த்திகை மாசம் அதான உற்சவமே நடக்குது, விளங்கக்கூடிய நல்லூர் பெருமானை தண்ண மலர்னா குளிர்ச்சியான மலர்களை தூவி, தாழ் அப்படின்னா அவருடைய திருவடிகள், அதை தொழுது வணங்க, ஏத்துதல் வணங்கி பாடணும். அடுத்து எண்ணும் அடியவர்களுக்கு, அதான் மனம், மனசால எண்ணணும், கைகூப்பி வணங்கணும், அப்புறம் ஏத்தன்னு சொன்னனால பாடணும். அதனால முக்கரண வழிபாடுதான். அப்படி இருக்கக்கூடிய அடியவர்களுக்கு இடுக்கண் இல்லை, அவர்களுக்கு துன்பம் இருக்காது. அப்போ அயனும் மாலும் அணுகவும் அரிய பெருமான் திருவடிய மலர் தூவி வணங்கக்கூடிய அடியார்களுக்கு ஒரு நாளும் துன்பமே கிடையாது அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. வண்ண மலரான்ங்கிறது செந்தாமரையில இருக்கக்கூடிய பிரம்மனையும், வையம் அளந்தான்ங்கிறது உலகளந்த பெருமாளையும் குறிக்குது. சரிப்பா, எண்ணுனாலே இவ்வளவும் நமக்கு துன்பம் இல்லைன்னா அப்ப நம்ம எண்ணி வணங்கி துதித்து எல்லாம் செஞ்சோம்னா அப்ப எந்த அளவுக்கு நமக்கு பலன் மிகுதியா கிடைக்குங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதுதான். இப்போது 10வது பாடல். பிச்சக்குடை நீழல் சமணர் சாக்கியர் நிச்சம் அலர் தூற்ற நின்ற பெருமானை நச்சு மிடற்றானை நல்லூர் பெருமானை எச்சும் அடியார்கட்கு இல்லை இடர்தானே என்பது பாடல். சரி, இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, பிச்சு குடை இல்லையா, அந்த மயிர் பீலியால் ஆகிய குடை நீழல்ல தெரியக்கூடிய சமணர்களும், சாக்கியர்னா பௌத்தர்கள், அவங்களும் நிச்சம் அப்படின்னா தினம்தோறும் அர்த்தம், நாள்தோறும், அலர் தூற்றன்னா பழி தூற்றுமாறு நின்ற பெருமானை, அடுத்து நச்சு மிடற்றாயின்னு வந்துட்டு பிரதோஷத்துக்கு பாடணும்னு பக்கத்துல எழுதி வச்சுக்கிடணும். அந்த பெருமான் நஞ்சு பொருந்திய கண்டத்தை உடைய நல்லூர் பெருமானை இல்லையா, எச்சும் அதாவது ஏத்தும் அப்படிங்கிறது தான் இப்படி மருவி வந்திருக்கு இந்த இடத்துல. அந்த நல்ல போற்றக்கூடிய அடியவர்களுக்கு இடர் இல்லை என்று சொல்லுகிறார். அப்ப சமணர்களும் பௌத்தர்களும் அலர் தூற்ற நின்ற பெருமானை அவங்க அலர் தூற்றணும், அடியார்கள் வந்து அவரை புகழ்ந்து பாடணும். அப்படி யாரெல்லாம் புகழ்கின்றார்களோ அவர்களுக்கு இடர் இல்லை என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார்னு பார்க்கிறோம். அலர்னா பழிச்சொல் இல்லையா, நச்சு மிடரான்னா அந்த நீலகண்டனாக விடம் பொருந்திய நீலகண்டனாக இருப்பதை குறிக்கிறது. எச்சுங்கிறது ஏச்சும் அப்படிங்கிறதா, ஏத்தும் அப்படிங்கிறதோட மறுதான் ஏச்சும், அதுதான் ஏச்சும்னு வந்திருக்கு இந்த இடத்துல செய்யுளுக்காக அப்படிங்கிறத பாக்குறோம். சரி, இனி நிறைவு பாடல். தன்னம் புனல் காழி ஞான சம்பந்தன் நன்னும் புனல்வேலி நல்லூர் பெருமானை வண்ணம் புனைமாலை வைகல் ஏத்துவார் விண்ணும் நிலனுமாய் விளங்கும் புகழாரே அப்படிங்கிறது பாடல். சரி, இதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். தன்னம் இல்லையா, குளிர்ச்சி. அம் வந்து சாரியை, தன் புனல் அப்படின்னா குளிர்ச்சியானது. அப்ப குளிர்ச்சியான நீரால் சூழப்பட்ட சீகாழி பதியில தோன்றிய ஞான சம்பந்தன் நண்ணும் புனல் வேலி அப்படிங்கிற பொருந்திய நீரை வேலியாக உடைய அந்த நல்லூர்ல விளங்கக்கூடிய பெருமான் இயல்புகளை எல்லாம், வண்ணம் அப்படிங்கிறது அவருடைய இயல்புகள், இறைவனுடைய இயல்புகள். புனை மாலைங்கிறது இந்த பதிகத்தை தான் ஒரு அழகா மாலையாவே இந்த பாடல். ஏன்னா ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு மாலை. அதனால இந்த மாலை வந்து புனை மாலைன்னா சொன்ன மாலை, வைகல் என்றால் நாள்தோறும் அர்த்தம். அப்ப நாள்தோறும் ஏத்துபவர்கள் விண்ணும் நிலனுமாய் இல்லையா, விண்ணிலையும் மண்ணிலையும் நல்ல புகழ் உடையவர்களாக வாழ்வார்கள். இப்ப ஞான சம்பந்த பெருமான் நல்லூர் பெருமானை சொன்ன புகழ் மாலையை நாளும் ஏத்துவார், விண்ணும் நிலனுமாக விளங்கும் புகழார் என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கு. ஏன்னா இந்த பதிகங்கள் எல்லாமே இறைவனுடைய, ஏன்னா நமக்கு இறைவன் இப்படி என் நிறத்தன் இவன் இறைவன் நமக்கு தெரியாது. இந்த அவர் கண்ட ஞானிகள் நமக்கு சொன்னதை வச்சுதான் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது என்று சொல்லிக்கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த சிந்தனைக்கு எனக்கு உறுதுணையாக இருந்து திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள், சிவனைய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா, சித் சபேசா, சிவ சிதம்பரம், திருச்சிற்றம்பலம்.